Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி அருமையான ஊறுகாய் ரெசிபி, nellikai oorugai. இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 6 மாதம் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தயிர் சாதம் சாம்பார் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ஊறுகாய் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயை காய வச்சுட்டு இதுக்கு ஒரு பொடி திரித்து வச்சுக்கணும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கங்க. நம்ம ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது, வினிகர் கிடையாது. அதனால வினிகருக்கு பதிலாக நம்ம இதை நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா ஊறுகாயும் வாசமாக இருக்கும், கெட்டும் போகாது உங்களுக்கு. இது நல்லா பொரிஞ்சு வரணும், நல்லா வறுக்கணும், செவந்து வரட்டும். கருக விட்டுடாதீங்க, அப்புறம் ஊறுகாய் கசப்பாக போயிடும். கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் இதுலேயே நீங்கள் போட்டு வறுத்துக்கலாம். நான் தூள் பெருங்காயம் சேர்க்கறதுனால நான் கடைசியாக தான் சேர்க்குறேன். இதை நல்லா ஆற விட்டுட்டு அப்படி இந்த அளவுக்கு நம்ம பொரிஞ்ச உடனே எடுத்து தனியாக வச்சுருங்க. அது அப்படியே ஆறட்டும். ஆறின உடனே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடராக திரிச்சிக்கலாம். இது ஒரு 1/4 கிலோ அளவுக்கு nellikai நான் எடுத்திருக்கேன், பெரிய nellikai. இதை நல்லா கழுவி சுத்தப்படுத்திட்டு ஒரு கடாயில் சேர்த்துட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா ஒரு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேகட்டும். சுளைகள்லாம் அப்படியே உதிர்ந்து வர மாதிரி தெரியும் உங்களுக்கு, பார்த்தாலே வந்துடும். நல்லா வெந்து கொடுக்கணும். பார்த்தீங்களா, நல்லா வெந்துருச்சு, கலர் மாறி வந்துருச்சு. அந்த ஸ்கின்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா உறிஞ்சு வந்துடும் சுளைகள்லாம். இந்த அளவுக்கு நல்லா வெடிப்பு வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு வந்தோடனே ஆற வச்சு சுளைகளாக உதுத்துக்கங்க. உதுத்ததை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம மிச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணியை ஊற்றியே நீங்கள் அரைச்சிடுங்க. அதை ஊற்றியே நீங்கள் அரைச்சிக்கலாம், அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடுங்க. இதை நல்லா ஃபைனாக அரைச்சி வச்சுட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வெந்தயமும் கடுகும் நம்ம வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, ஆற வச்சு அதையும் பவுடராக திரித்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயை காய வச்சுட்டு 150 ml நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா காயட்டும். இது ஊறுகாய்க்கு நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா nellikai, அதை சேர்த்துக்கோங்க. அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க.
நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கின உடனே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்ருங்க. இதுக்கு நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது காரம் கரெக்டாக இருக்கும். காரம் நல்லா அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் கொஞ்சம் 1/4 ஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துருங்க. இதனுடைய பதன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆக ஆக நல்லா வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். சிம்மில் வச்சே நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருந்தால் தான் வரும். 1 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இது கொஞ்சம் உப்பு நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு கூட உங்களுக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கலாம். பாதி அளவு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தான் பிரிஞ்சு வரணும். ஒரு 1/4லேருந்து 1/2 ஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு சிலருக்கு வாசனை பிடிக்கும், ஒரு சிலருக்கு வாசனை பிடிக்காது. அதனால் அதை பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. மிக்சியில் பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, கடுகு வெந்தயம், அதையும் சேர்த்துக்கோங்க. அந்த பவுடரையும் 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சமாக நம்ம பவுடர் பண்ணால் மிக்சியில் பவுடர் ஆகாதுன்னு நான் கொஞ்சம் நிறையாவே செஞ்சு வச்சுக்கிட்டேன். அந்த எல்லா பவுடரையும் கொட்ட தேவை கிடையாது. இந்த அளவு சேர்த்தா போதும். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இது கொஞ்சம் தான் பிரிஞ்சு வந்திருக்கு. இனி இதுக்குன்னு வத்த வத்த உங்களுக்கு நல்லா தாராளமாக எண்ணெய் பிரிஞ்சு வந்து இந்த அளவுக்கு கலர் மாறி வரணும். இந்த அளவுக்கு வந்தால் தான் உங்களுக்கு 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இது நல்லா ஆற விட்டு ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் வெளியில் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சா 6 மாதம் வரைக்கும் தாராளமாக இருக்கும். நம்ம சுளைகளாக போட்டு நம்ம செஞ்சோம்னா சின்ன பிள்ளைங்களாம் சாப்பிட மாட்டாங்க. இப்படி நம்ம அரைச்சி செய்கிறப்ப இது எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.